வரணும் என்று பயந்தோம். ஈமான் கடைசி நேரத்தில் இருக்கணும். அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொன்னா, ஒரு நபி யூசுப் நபி பற்றி சொன்னா, தவஃபனி முஸ்லிமா, அல்லாஹ் நீ எனக்கு நிறைய அருட்கொடை எல்லாம் தந்திருக்க, அது எல்லா இப்ப எனக்கு ஒரு ஆசை இருக்குது, நான் மௌத்தா போகும்போது என்ன முஸ்லிமா மௌத்தாக்கு அல்லாஹ். நபியா மௌத்தாக்குன்னு கேட்கல, முஸ்லிமா மௌத்தாக்கு. நபி கேட்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்தார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், பிள்ளைகளை கூப்பிட்டு சொன்னாங்க, வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். என் பிள்ளைகளே, நீங்கள் எல்லாம் நபிக்கு பிறந்த பிள்ளைங்க, நான் நபி, என்னுடைய பிள்ளைங்க, அதனால தைரியமா வாழ்ந்துடாதீங்க. நீங்கள் மௌத்தாகும் போது முஸ்லிம்களாகவே மௌத்தாக வேண்டும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா, நம்ம சந்ததிகளுக்கும் தௌஃபீக் செய்வானா. இது ஒரு பெரிய வாழ்க்கை.